இந்த வீடியோவில் tnpscgroup4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஐந்தின் ஒரு பாதி மற்றும் எட்டின் ஒரு பாதி என இரு பகுதியாக பிரிக்கப்பட்ட எண் 94-இன் விகிதம் 3:4 எனில் அதன் முதல் பாதி. First part plus second part, இது ரெண்டும் ஆட் பண்ணால் நமக்கு 94னு வருமா? ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்ட்டை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், செகண்ட் பார்ட்டை 94 மைனஸ் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஐந்தின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க, இஸ்ட்டு. ஓகேவா? விகிதம்னு கொடுத்துருக்காங்க, இஸ்ட்டு. செகண்ட் பார்ட்டை எட்டின் ஒரு பகுதின்னு கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு அதுக்கான விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா 3:4. ரேஷியோவில் இருந்தால் அதை நம்ம டிவிஷன் எழுதிக்கலாம். X by 5 by 94 minus x by 8 equal to 3 by 4. X by 5 into மேலே வரும்போது ரெசிப்ரோக்கல் ஆயிரும், 8 by 94 minus x equal to 3 by 4. X into 8, 8x by 5 into 4, 0 2, 47 minus 5x equal to 3 by 4. 4 into 8, 32x equal to 0 minus 15x. இப்போ 15x எங்கிட்டு கொண்டு வந்தோம்னா ப்ளஸ் ஆயிரும். 32x plus 15x equal to 1410. 47x equal to 1410. 47 1 sir 47 3 sir 141, 0க்கு 0. எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 30. அதான் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட். ஓகேவா? ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் 30. Thank you for வாட்சிங்.